அடுத்த நாள் காலை விடுதலை புலிகளிடம் இருந்து சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஊடாக எனக்கு தகவல் வந்தது, முப்பத்தி ஐந்து இராணுவ சடலங்கள் இருக்கின்றன தேவையாண்டு. நான் இராணுவ தளபதியுடன் பேசினேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அந்த முப்பத்தஞ்சு சடலங்களையும் பார்வையிடுவதற்கு அஞ்சூறுக்கு மேற்பட்ட சிங்கள தாய்மார் எனது நீதிமன்றத்தில் கூடினார்கள். எப்படியாவது அந்த சடலத்தை பெற்றுத்தாருங்கள் என. நான் ஒரு அரசாங்க நீதிபதி, அரசாங்க வரையறைக்கு உட்பட்டு நீதிமன்றம் நடத்த வேண்டிய நீதிபதி. அரச வரம் வெள்ளைகளை கடந்து தீர்ப்பெழுதினேன். அனைத்து சடலங்களையும் ஏற்றுக்கொள்ள தயார், அனுப்பி வைக்கும்படி கோரினேன். அனைத்து சடலங்களும் வந்தன. ஒருபுறம் தமிழ் தாய்மார் விடுதலை புலிகளின் உடலை பார்த்து கதறுகிறார்கள், மறுபுறம் இராணுவத்தினரின் உடலை பார்த்து சிங்கள தாய்மார் கதறுகிறார்கள். பிரேதசாலையில் இரண்டு இரத்தமும் வடிந்தோடுகின்றது. அப்பொழுது நான் கேட்டேன், இதில் எது தமிழ் எது சிங்களம் என. யாராவது அடையாளம் காண முடியுமா என்று. தலைப்பு செய்தியாக உதயன் தலைப்பு செய்திவிட்டது. நீதிபதி இளஞ்செழியன் கோர்ட்டில் மட்டுமில்ல ரோட்டிலும் நீதிபதி என எங்களுடைய வித்யாதரன் தலைமையிலான குழு பத்திரிகை தலைப்பு செய்தியாக போட்டது. நான் ஏன் கூறுகிறேன் என்றால், அங்கும் இங்கும் ஏழை தாயின் புதல்வர்கள் தான் இறந்தார்கள். அவர்கள் கதறுகின்ற கதறல், ஆயிரம் சடலங்களை நாம் பார்த்தேன். நான் மொத்தமாக ஆயிரம் சடலம் நான் பார்த்திருக்கிறேன். அதில் இராணுவத்தினருடைய சடலங்கள், விடுதலை புலிகள் மற்றும் தமிழ் இயக்கங்களுடைய சடலங்கள், பொதுமக்களுடைய சடலங்கள் என பார்வையிட்டேன், விசாரணை நடத்தினேன்.
மனிதநேயம், மனிதாபிமானம் அனைத்தும் இறந்து போன ஒரு நிலையைத்தான் நான் பார்வையிட்டேன். இருந்தாலும் ஓயவில்லை. இறுதி வரை போராடினோம். இறுதி வரை நீதித்துறையை இயக்க வேண்டும் என நான் போராடினேன். ஒன்பது ஆண்டுகள் வவுனியா மேல் வவுனியா நீதவானாக, நான் மேல் நீதிமன்ற நீதிபதியை ஒரு பக்கத்தில் வையுங்கோ, அது பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நடந்த கொலையை விசாரிக்கிற நீதிபதி தான் மேல் நீதிமன்ற நீதிபதி. இருபத்தி நாலு நிமிஷத்தில் சுடுவதை விசாரணை செய்கிற நீதிபதி நீதவான், வவுனியா நீதவான். ஒன்பது ஆண்டுகள் இருந்தேன். ஒவ்வொரு நிமிடமும் நான் வீதியில் பண்டாரிக்குளம் குருமங்காடு வீதியில் வந்து கொண்டிருந்த போது துப்பாக்கி பிரயோகம் கேட்கின்றது. உடனடியாக என்னுடைய வாகனம் துப்பாக்கி பிரயோகம் கேட்ட இடத்தை நோக்கி போனேன். அங்கே ஒருவருடைய உடல் சாகவில்லை, கால் துடித்துக் கொண்டிருக்கின்றது. தலை மனைவியின் மடியில் தலை இருக்கின்றது. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவதற்கு எவரும் வரவில்லை. அச்சம். உடனடியாக ஆம்புலன்ஸை அழைத்து நான் பொடியை ஆளை அனுப்பினேன். அவர் பின்னர் இறந்து விட்டார். இருபத்தி நாலு மணி இருபத்தி நாலு நிமிடத்தில் பார்வையிட்டேன். அதே போன்று செம்மணி புதைகுழியில் எலும்பு கூடுகளையும் பார்வையிட்டு விசாரணை நடத்தினேன். காலத்தின் சோதனை. கடவுள் என்றார்கள், எனக்கு கடவுளும் கண் திறக்கவில்லை. என்னுடைய நண்பர் கூறினார், செழியன் நல்லதுக்குத்தான் உனக்கு பதவி ஒரு கிடைக்கவில்லை என்று. எனக்கு அதுவும் விளங்கவில்லை. இருப்பினும் நான் நீதித்துறையை நேசிக்கின்றேன், சுவாசிக்கின்றேன். இந்த ஏற்பாடு செய்த எனது சகோதர நடா சிவராஜா, அவருடன் சேர்ந்து ஏற்பாடுகள் செய்த வேலணை மகாவித் மத்திய மகா வித்தியாலய மகா வித்தியாலய ஒன்றிய தீவக அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எனது குடும்பம் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில் இருக்கின்ற பெரியவர்கள், சட்டத்தரணி ஐயாவுடன் நான் ஒரு ஒரு முறையும் கதைத்ததில்லை. நித்யானந்தன் ஐயாவுடன் ஒரு முறை கூட நான் கதைத்ததில்லை. தயானந்தா நண்பருடன் கதைத்ததில்லை. அவரை பற்றி நிறைய தெரியும். அவர் கொடிகட்டி பறந்த ஒரு ஊடகவியலாளர். எங்களுடைய சிறிய காலத்தில் அவருடைய பெயர் ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற ஒரு ஊடகவியலாளராக இருந்தவர். ஆனால் நேரடியாக கதைத்ததில்லை. மற்றும் எனது உறவுக்காரர் விபுலானந்தன் ஐயா இருக்கிறார். ஆகவே வேலணை மக்களுக்கு இந்த ஏற்பாடு செய்தவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்து, யாரு ஏற்பாடு செய்தாலும் எங்களுடைய நீதிபதியை பார்க்க வருவோம் என இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து எனது இலங்கை வாழ் தமிழ் மக்கள், யூகே வாழ் மண்ணின் உறவுகள் அனைவருக்கும் எனது தனிப்பட்ட முறையில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சேவை நலன் பாராட்டு விழாவில் எனக்கு இது இரண்டாவது சம்பவம். முதலாவது வவுனியாவில், அதன் பின் நான், நீங்கள் நம்ப மாட்டீர்கள், கடந்த பத்து மாச காலமாக நான் வீட்டை விட்டு வெளியேறவில்லை. வெறுப்பு. என்னுடைய பதவி தொடர்ந்து சேவையாற்ற கிடைக்கவில்லை என்ற வெறுப்பில் நான் பத்து மாச காலம் வீட்டுக்குள் இருந்தேன். இப்பொழுதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வெளியேறி அந்த சந்தர்ப்பத்தை தந்த நடா சிவா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என் நன்றியை கூறி, மிகவும் பெரும் அளவிலாக இந்த ஏற்பாட்டை நடாத்திய ஏற்பாட்டு குழுவுக்கு நன்றியை கூறி, வேலணை, தீவகம், யாழ்ப்பாணம், யூகே என அனைவரும் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். தனிப்பட்ட முறையில் நன்றியை கூறி, செம்மணி புதைகுழியில் யாழ்மண் என்னை தூக்கி நிறுத்தியது. அதனால் எனக்கு கிடைத்தது அமெரிக்க ஐக்கிய அமெரிக்காவினுடைய விசேட விருந்தினர் பதவியுடன் கௌரவ பிரஜா உரிமையும் ஒரு நாள் மேயராகவும் என்னை அங்கே ராஜாங்க திணைக்களம் நிறுத்தியது.
வவுனியா மண் என்னை நேசித்தது. ஒன்பது ஆண்டுகள் வவுனியாவை சீர் வவுனியாவினுடைய வவுனியா சீர்குலைக்கப்படாது, அங்குள்ள கல்வி சமூகத்தினுடைய கல்வி சீரழிக்கப்படாது, அவர்களை காப்பாற்றுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் எங்களால் இயன்ற முழு சேவையையும் செய்தோம். நண்பர் கஜரூபன் சொன்ன மாதிரி ஒரு தொலைபேசி அழைப்புதல் வந்துச்சு. நான்கு வீடுகள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உடனடியாக ஏதாவது செய்ய முடியுமா ஐயா ஆண்டு. உடனடியாக அனைத்து படைப்பிரிவையும் இறக்கி பண்டாரிக்குளம் கிராமம் முற்றுமுழுதாக சுற்றி வளைக்கப்பட்டு இரவு ஒரு மணியிலிருந்து பண்டாரிக்குளம் மக்களும் இராணுவத்தினரும் போலீசாரும் சுற்றி வளைத்து அனைவரையும் கைது செய்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் வழங்கிய தண்டனை முப்பத்தி எட்டு ஆண்டுகள். அதில் ஒருவர் கூறினார், போகும்போது நான் வந்தால் உன்னை கொல்லுவேன் என்றார். நான் சொன்னேன், உனக்கு இப்ப நாற்பத்தஞ்சு, முப்பத்தெட்டை கூட்டினா உனக்கு எழுபத்தி எட்டு, எனக்கு நாற்பத்தி மூன்று, முப்பத்தெட்டை கூட்டினா எனக்கு எழுபத்தி நாலு, ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு வெளியால சந்திப்போம் என கூறினேன். ஆனால் நான் நேசிக்கின்ற மகன் மண் கிழக்கு மாகாணம், மனசார நேசிக்கிற மண் கிழக்கு மாகாணம். அங்கே பலமான ஒரு ஆள் இருக்க வேண்டும். திருகோணமலையில் எட்டு ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன். அந்த மண்ணுக்கு, அந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு அங்கே பலமான ஒரு பதவி அதிகாரத்துடன் ஒரு ஆள் இருக்க வேண்டும். அதை எனது இறுதி வரை நான் கடைபிடித்தேன். இறுதியாக கல்முனையில் இருந்தேன். இஸ்லாமிய சகோதரர்கள் நெருங்கி என்னுடன் பழகினார்கள். இனம், மதம், மொழி அனைத்துக்கும் அப்பாற்பட்டு சம உரிமை, சமத்துவம், சமாதானம் என்ற ஒரே கொள்கையுடன் நீதிபதி என்ற தொழிலை புனிதமாக நிறைவேற்றியுள்ளேன் என்ற திருப்தியுடன் நீங்கள் இன்றைய சேவைநலன் பாராட்டில் எனக்கு இத்தகைய நிலை சேவை ப உரிமையையும் அனைத்தையும் செய்து தந்து என்னை மதிப்பளித்ததற்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நீதிமன்றங்களில் நீதிபதிகளை ஒரு விரைத்த முகங்களாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு நீதிபதி கண்ணீர் சிந்தினார் என்பதை இன்றுதான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.